ஹேய் ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் இன்னைக்கு நாம சாக்லேட் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம் இது செய்கிறது ரொம்பவே தான் ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் அதனால மிஸ் பண்ணாதீங்க அந்த சாக்லேட் கொழுக்கட்டை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பாத்தரலாம் ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரக்கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம் அதாவது பச்சரிசி மாவு இந்த கொழுக்கட்டை மாவு அப்படி இல்லைனா இடியாப்ப மாவு கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் ரெடி பண்ணது எந்த மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க அது இல்லைனாலும் ஓகே நம்மளுக்கு கலர் மட்டும் கொஞ்சம் ஒயிட் கலரில் வரும் கொழுக்கட்டை அவ்வளோதான் இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லாம் நல்லா கலந்து இதை மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம சுடு தண்ணீர் ஊற்றி இதை பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம் அதாவது நீங்கள் நார்மல் தண்ணி தண்ணி ஊத்தி பசைஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு சாஃப்டா வராது தண்ணியை வந்து நல்லா சூடாக்கிக்கோங்க அதுக்கப்புறமா சேர்த்து பசைஞ்சு எடுத்துக்கிடலாம் ஒரேடியா நீங்க தண்ணியை சேர்க்க வேண்டாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மூணு நாள் முறை சேர்த்துக்கோங்க அதனுடைய கன்சிஸ்டன்சி பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் அந்த அளவுக்கு நீங்க தண்ணியை ஊத்தி இதை பசைஞ்சு எடுத்துக்கோங்க சூடா இருக்கிறதுனால உடனே நம்மளால கைகளால பிசைய முடியாது அதனால ஒரு ஸ்பூனை வச்சு இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க இந்த அளவுக்கு பதத்துல வந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க அதாவது ஒரு அஞ்சாறு நிமிஷம் விட்டுருங்க கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வரும் பாருங்க அதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம் பிசைறதுக்கு முன்னகுட்டி இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைனா நீங்கள் வேணால் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க நெய் சேர்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டை நல்லா மனமாக இருக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும் பிசையும் போச்சுல கைகளெல்லாம் ஒட்டுப்படாது அந்த மாவு அதுக்காக தான் இப்போ இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க அதாவது நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் பிசைவோம் பாருங்க அதே மாதிரி தான் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாவு நல்லா சாஃப்டாக வர்றதுனால கொழுக்கட்டை சாப்பிட போச்சு ரொம்பவே சாப்டா இருக்கும் நம்மளுக்கு இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மாவு எந்த அளவுக்கு நல்ல பதத்தில் இருக்கு பாருங்க இத மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இப்போ அடுத்ததா இதை மாதிரி மோல்டு இருந்தாலும் சரி அப்படி இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை நம்ம கைகளில் உருண்டை பிடிச்சி ஓட நம்ம செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கிடலாம் இப்போ இது சாக்லேட் கொழுக்கட்டைங்கிறதுனால உள்ளுக்குள்ளே நான் சாக்லேட் வைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க நல்ல நட்ஸ் உள்ள சாக்லேட்டாக இருந்தால் நம்ம அந்த கொழுக்கட்டை சாப்பிடும் போது அந்த நட்ஸு கடிப்படும் பாருங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் டைரி மில்க் வாங்கி ஓட இதை மாதிரி உள்ளுக்குள்ளே நீங்கள் செட் பண்ணி கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம் இப்போ மோல்டு எடுத்துக்கிடலாம் அதில் கொஞ்சம் நெய் அப்படி அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஏதாவது கொஞ்சம் லைட்டாக ராவிக்கோங்க அதுக்கப்புறமா மாவை நம்ம ஃபில் பண்ணிடலாம் இதில் பார்த்தீங்கன்னா மாவு அதிகமாக வச்சிடாதீங்க நீங்கள் வந்து ஒரு சாக்லேட் துண்டோ ரெண்டு துண்டோ வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது இல்லையா அதனால் மாவை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு சாக்லேட் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் அதிகமாக வைக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே இதை மாதிரி நல்லா அமைக்கி வச்சுக்கோங்க மேலே கொஞ்சம் மாவு எடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம சீல் பண்ணியாச்சு இப்போ இதை நம்ம எடுத்துட வேண்டிதான் அதை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கே செம்ம கியூட்டாக இருக்குல்ல இப்போ அடுத்ததான் நம்ம பிளாஸ்டிக் மோல்டு இருந்தாலும் அதுலேயுமே வச்சுக்கிடலாம் இதில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு துண்டு சாக்லேட் வைக்கிறது மாதிரி நம்மளுக்கு இடம் கிடைக்கும் இது மோல்டு இல்லைனாலும் ஒரு பிரச்சனை இல்லை கைகளில் உருண்டை மாதிரி பிடிச்சி ஒரு விரலை வச்சு லைட்டாக சென்டரில் ஒரு குழி மாதிரி போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சாக்லேட் எல்லாம் நீங்கள் நிரப்பிட்டு அதுக்கப்புறமா ஒன்று போல் நீங்கள் உருண்டை பிடிச்சிட்டிங்கன்னா போதும் அவ்வளோதான் எல்லாமே ஒன்று போல் தான் இருக்கும் டேஸ்ட் இது வந்து டிசைனுக்காக மட்டும்தான் இப்போ இது எல்லாத்தையும் இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இப்போ நம்ம விலை இதை வேக வச்சிட வேண்டிதான் இப்போ இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க நீங்கள் வந்து இடியாப்பத்தட்டோட யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் தண்ணி அடியில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டை மாவுலாம் தூக்கி உள்ளே வைக்கலாம் இப்போ அப்படியே மூடி போட்டுருங்க மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும் பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க உடனே நீங்கள் திறக்க வேண்டாம் ஒரு நாலஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அதுக்கப்புறம் திறந்து பாருங்க சூப்பரான டேஸ்டியான சாக்லேட் கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடி ஆகிருப்பாருங்க இது குட்டிஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இது வரைக்கும் நீங்கள் தேங்காய் பூ வெள்ளம் சேர்த்து கருப்பட்டி சேர்த்து என்னென்னலாமோ வச்சு நீங்கள் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருப்பீங்க ஆனால் ஒரு முறை கொஞ்சம் ஈஸியான மெத்தட் தான் இது நீங்கள் சாக்லேட் வச்சு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும் அதனால் கண்டிப்பாக ஒரு முறை அந்த கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க E